Sangathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். அனுர அரசாங்கத்துக்குள் குழப்பமா? முரண்பட்டுக் கொள்ளும் அமைச்சர்கள். உகந்தைமலை முருகன் ஆலய சூழலில் முளைத்த புத்தர் சிலை உடனே அகற்றுங்கள், எச்சரிக்கும் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர். விடுதலை புலிகளின் தலைவர் தொடர்பில் அனுரவின் நிலைப்பாடு, சரத் பொன்சேகா ஆவேசம். அனுரவின் வடக்கு கிழக்கு அபிவிருத்திக்கு தடையாகும் தென்னிலங்கை அதிகாரிகள், வடமாகாண ஆளுநர் சுட்டிக்காட்டு. தேசிய பிரச்சனையின் அச்ச நிலையால் அனுர அரசு பறிபோகவுள்ள தமிழர் தாயகங்கள். இனப்படுகொலையை இல்லை என்று கூற முனையும் அனுர அரசு, குகதாசன் எம்பி காட்டம்.
உலகின் 14 நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் மரக்கறி வகைகள், பழங்கள், தானிய வகைகள் மற்றும் 300க்கும் அதிகமான நந்திமார்க் தயாரிப்புகள் என அனைத்து பொருட்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் எம்மிடம் பெற்றுக் கொள்ளலாம். VSCO cash and carry என்றும் உங்களுடன்.
தொடர்வன விரிவான செய்திகள். அனுர தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசுக்குள் குழப்பமான நிலை ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் மக்களிடையே எழுந்துள்ளது. அண்மைய சில தினங்களாக அனுர அரசில் முக்கிய அமைச்சு பொறுப்புகளில் இருக்கும் இருவர் ஊடகங்களுக்கு வழங்கி வரும் செவ்விகள் அந்த ஐயத்தை ஏற்படுத்தியுள்ளன. இதன்படி அண்மையில் சுயாதீன தொலைக்காட்சிக்கு அளித்த நேர்காணலின் போது விரைவில் அரசாங்க பதவிகள் மற்றும் பொறுப்புகளில் மாற்றம் நிகழவுள்ளதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். வரும் மாதங்களில் புதியவர்களை நியமிப்பது உட்பட பொறுப்புகளில் மாற்றங்களை காண எதிர்பார்க்கிறோம். இதுகுறித்து திறந்த மற்றும் நட்பு ரீதியான விவாதங்களை நடத்துவோம் என குறிப்பிட்டார். ஆனால் தற்போதைய சூழ்நிலையில் அரசாங்கத்தின் இயந்திரத்தை மாற்ற வேண்டிய அவசியமில்லை என அமைச்சர் சுனில் கெந்திரத்தை தெரிவித்தார். அமைச்சரவை மாற்றம் தற்போது தேவையற்றது என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் வேறு யாராவது இதுபோன்ற மாற்றங்களை தொடர்கிறாரா என்பது தனக்கு தெரியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். உகந்தைமலை பகுதியில் புத்தர் சிலை அமைத்து சட்டவிரோதமாக மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தும் செயற்பாடுகளை அடிப்படைவாதிகள் கைவிட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு பேச்சாளரும் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்தார். இதை அரசாங்கம் விழிப்பாக செயற்பட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற விளைவுகளை கடந்த காலங்களில் ஏற்பட்டதைப் போல ஏற்பட வழி ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்தார். உகந்தைமலையில் முருகன் ஆலயம் அமைக்கும் விடயத்தில் வன இலாகாவினர் தடைகளை விதித்தார்கள். ஆனால் புத்தர் சிலை வைக்கின்ற விடயத்தில் ஒத்துழைப்பு வழங்குகிறார்கள். இது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு பலத்த சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. இந்த உகந்தை மலையில் ஒரு புத்தர் சிலையை நிறுவியிருக்கிறார்கள். உண்மையில் நாங்கள் மதத்திற்கு மரியாதை கொடுக்கிறோம். புத்த பகவானை பொறுத்தவரையில் அவர் உண்மையில் அமைதியாக மக்கள் வாழ வேண்டும், குழப்பம் இருக்கக்கூடாது, காரணியம் பேணப்பட வேண்டும், எந்த இடத்திலும் குழப்பம், கலவரம், சண்டை தன்னுடைய பெயரால் இடம்பெறக்கூடாது என்று விரும்புகிறார். இவ்வாறு இருக்கத்தக்கதாக உகந்தை மலையில் முருகன் ஆலயத்துக்கு பக்கமாக இப்போது சட்டவிரோதமாக ஒரு புத்தர் சிலையை அமைத்திருக்கிறார்கள். இதன் காரணமாக இப்போது அந்த இடத்தில் ஒரு பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது. நாங்கள் இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்ளும் ஒரு விடயம், இந்த விடயத்தில் நீங்கள் ஒரு இன நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். சகல மக்களையும் சமத்துவமாக சமதர்மம் வழிநடத்த வேண்டும் என்கிற உங்களுடைய வார்த்தைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கும் வேளையில் இந்த நாட்டில் மீண்டும் ஒரு கலாச்சார ரீதியான பண்பாட்டு ரீதியான ஒரு ஆக்கிரமிப்பை அல்லது முருகன் ஆலயத்துக்கு பக்கத்தில் இன்னுமொரு சிலையை நிறுவுவதன் மூலமாக நாட்டில் குழப்ப நிலை ஏற்படுத்தாமல் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளை தடுக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது வலியுறுத்தியிருக்கிறார். நாட்டில் அனைவரும் அமைதிக்காகவே யுத்தத்தில் ஈடுபட்டுள்ளதாக தேசிய போர் வீரர் தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்துடன் என்னால் உடன்பட முடியாதென்றும் விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் அமைதிக்காகவா போராடினார் என்று முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா கேள்வி எழுப்பினார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். ராணுவ படையினரின் எண்ணிக்கையை குறைப்பதனூடாக கிடைக்கும் 80 பில்லியன் ரூபாவை கொண்டு நாட்டை கட்டியெழுப்ப முடியாதென்றும் அவர் தெரிவித்தார். தேசிய பாதுகாப்பு விவகாரத்தில் சர்வதேச நாணய நிதியத்தால் தலையீடு செய்ய முடியாது என அவர் குறிப்பிட்டார். தான் எதிர்பார்க்கும் தேசிய பாதுகாப்பு நாட்டில் கிடையாதென்றும் பொதுமக்கள் பாதுகாப்பிலும் இடைவெளிகள் காணப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார். புலம்பெயர் நாடுகளில் வாழ்ந்து வரும் ஒரு தொகுதி மக்கள் தமிழர்கள் இலங்கையில் இன அழிப்பு நடந்ததாக கூறி அந்தந்த நாடுகளில் தங்களின் இருப்பையும் விசாக்களையும் நீடித்துக் கொள்ள முயற்சிப்பதாக அவர் குறிப்பிட்டார். தேசிய போர் வீர தினத்தன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமாதானத்துக்காக இடம்பெற்ற போர் என கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்தார். சமாதானத்துக்கான தலதா மாளிகை மற்றும் ஸ்ரீ மகாபோதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்காது என்றும் அவர் தெரிவித்தார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு விவகாரம் பொருத்தமான அறிவாற்றலுடைய ஒருவரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும் என தெரிவித்தார். ராணுவ முகாம்கள் அகற்றப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வடக்கு கிழக்கு மாகாணங்களை துரிதமாக அபிவிருத்தி செய்வதற்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்த போதும் கொழும்பில் உள்ள சில திணைக்களங்களின் அதிகாரிகள் அவற்றுக்கு முட்டுக்கட்டை போடும் விதத்தில் செயற்படுவதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் சுட்டிக்காட்டினார். உலக வங்கியின் இலங்கை நாட்டுக்கான செயற்பாட்டு முகாமையாளர் அபித் கலி, செயல் திட்ட தலைவர் காயத்ரி சிங் உள்ளிட்ட உலக வங்கி குழுவினர் வடமாகாண ஆளுநரை ஆளுநர் செயலகத்தில் நேற்று சந்தித்து கலந்துரையாடினர். கடந்த 3 தசாப்தங்களாக வடகிழக்கு மாகாணங்கள் போரால் பாதிக்கப்பட்டன. இந்த காலப்பகுதியில் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கப்பெறவில்லை என்பதோடு இங்கிருந்த உட்கட்டுமானங்களும் முழுமையாக அழிவடைந்தன. இந்நிலையில் ஜனாதிபதி உலக வங்கியை வடக்கு கிழக்கின் துரித அபிவிருத்தியில் கவனம் செலுத்துமாறு கோரியுள்ளார். அதற்கமைய உலக வங்கி குழுவினர் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு பயணம் மேற்கொண்டு பல்வேறு இடங்களை பார்வையிட்டனர். அதற்கு அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். போரால் மோசமாக பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கை ஒருபோதும் வந்து பார்வையிடாத அதிகாரிகள் சிலர் கொழும்பில் இருந்து கொண்டு உலக வங்கியின் திட்டங்களுக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஏன் வழங்கப்படுகிறது என்று கேள்வி எழுப்புவது பொருத்தமற்றது என அவர் விமர்சித்துள்ளார். வடமாகாணத்தில் உள்ள 4 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காணிகளை அரச காணியாக அபகரிப்பதற்கு வர்த்தமானி அரசாங்கத்தால் வெளியிடப்பட்டமை தமிழர் பகுதிகளை பொறுத்தவரை பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த நிலையில் தமிழ் அரசியல்வாதிகளின் நடவடிக்கையால் குறித்த வர்த்தமானி அறிவித்தலை அரசாங்கம் மீளப் பெற்றுக் கொண்டுள்ளது. எனினும் அதன் எதிர்கால நடவடிக்கை தொடர்பில் தமிழ் அரசியல் பரப்பில் பல கேள்விகளும் சந்தேகங்களும் எழுந்துள்ளன. இந்நிலையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் ஏற்பாட்டிலான சமகால கருத்து பகிர்வில் வடக்கு கிழக்கில் அரச காணி மயமாக்கமும் அதன் அரசியல் சட்ட நோக்கு நிலைகளும் என்ற தலைப்பில் காணி நிர்ணய சட்டத்தின் கீழ் 28/3/2025 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பான கருத்து பகிர்வு நடைபெற்றது. முதன்மை பேச்சாளராக சிரேஷ்ட சட்டத்தரணி குமாரவடிவேல் குருபரன் இது தொடர்பான கருத்துக்களை முன்வைத்தார். வடக்கு கிழக்கில் உள்ள தேசிய பிரச்சனையின் பின்னணியே தென்னிலங்கை அரசாங்கத்தின் இந்த காணி அபகரிப்பின் முக்கிய பிரச்சனையாக மாறியுள்ளதாக அவர் கூறியுள்ளார்.
இலங்கையில் இனப்படுகொலை நடைபெற்றது, அதற்கு போதியளவு ஆதாரமும் இருக்கிறது. இதை அனுர அரசு இல்லை என்று கூற முனைவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் சபா குகதாசன் தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கனடாவில் அமைக்கப்பட்டுள்ள இனப்படுகொலை நினைவு தூபி தமிழ் மக்களுக்கான நீதி கோரலுக்குரிய உலகின் அங்கீகாரமாகும். இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் கூறும் கருத்து எதேச்சதிகாரமானது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் அழிவுகள் இராணுவத்தின் மீது வீண் பழி சுமத்தும் செயல் என்றும் தெரிவிக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் இன அழிப்பு இடம்பெற்றதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை என்று கூறியதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அனுர அரசும் ஏனைய அரசு போல தமிழ் மக்களின் கொலைகளுக்கு தீர்வை வழங்குவதில் இருந்து விலகிச் செல்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.